ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆயாவை தான் சில கேள்விகள் கேட்க போகிறோம்.
ம்
அதுதான் இன்றைக்கி வீடியோ. வீட்டில் சுத்தமாக கரண்ட் இல்லை, க்ளோரியா மாத்திரை போட்டு கொண்டு வந்து வெளியே உட்கார வச்சுருக்கேன் இப்போது ரோட்டில். சரி ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுனா, ஆயா ஆயா
எது கரண்ட் இல்ல.
ம்
ஆ- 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 ஆயா ஒஞ்சிருக்கிறாங்களே, வேணாம் அவங்கள கேட்டால் வச்சுக்க சென்சாரில் போகிற மாதிரி நிறைய பதில் சொல்லிட்டுருவாங்க.
ஆ
ம் அப்படி சொல்லுவாங்க.
சொல்லு, இன்னும் கேட்குற இப்போ தள்ளி வா.
என்ன
எட்டி பா- ஆயா எட்டி பாருங்க, எட்டி பாருங்க.
ஆ
வயசு எத்தனை ஆகுது உங்களுக்கு?
ம்
தெரியல.
தெரியலையா? என்ன தெரியலன்ட்டாங்க.
சரி, உங்க பொண்ணு எப்ப பிறந்தாங்க? உங்க பொண்ணுக்கு எத்தனை வயசு?
அயன்புரத்தில் பிறந்தாங்க.
ஐம்பதா?
ஐம்பதுல பிறந்தாங்க, ஐம்பதாவது வருஷமா?
அயன்புரத்தில்.
ஆயிரத்தி
அயன்புரம்.
ஓ, எங்க பிறந்தாங்கன்னு கேட்டேன்.
எந்த வருஷம் பிறந்தாங்க?
அதுதான் தெரியும்.
தெரியலையே.
அதான் எழுதி வச்சிருந்தது எங்கள் அப்பா வந்து கடாசிட்டு
ஆயா ரூபி ஆயா, உங்களுக்கு பிறந்த நாளே தெரியாதா?
எப்போ பிறந்தனே தெரியல.
ஏன் ஆயா உங்க உங்க மம்மி சொல்லவே இல்லையா?
எல்லாத்தையும் எழுதி வச்சிருந்தது லாஸ்ட் வச்சுருந்து கடாசிட்டாங்க எங்கள் அப்பா.
மம்மி எழுதி வச்சார் எங்கள் அப்பா.
ஆ
அந்த நோட்டு வந்து இந்த காவடியெல்லாம் எடுப்பாங்க தெரியுமா?
காவடி.
இந்த கூடைங்க கூடை இப்படி இப்படி தொங்குமே ரெண்டு பக்கம்.
சரி சரி சரி, ஆமா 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 ஆமா. ஆ சரி.
அதில் எங்கள் அப்பா வச்சிருந்தாராம்.
ஆ
அது யாரோ வந்து கேட்டாங்களாம்.
ஆ
இந்த அம்மா எடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்களாம்.
யார் உங்க அம்மா?
இந்த அம்மா
ரகசியம் ரகசியம் போயிடுச்சு.
அதோட போச்சு.
அதோட அது எங்கள் தலையெழுத்து.
நீங்க அப்ப பிறந்த நாள்லாம் கொண்டாடுனது இல்லையா சின்னதுல?
கேளு ஆயா தான். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை.
பாருங்க, இல்லையா அங்க பாருங்க.
ஏன் ஆயா கொண்டாடல?
அப்போ அந்த காலம் கொ கொண்டாடல.
அந்த
அந்த
கொண்டாடல.
காலம்
காலம்
சரி, இப்போ உங்க பொண்ணுக்கு எத்தனை வயசு பாட்டி?
ம்
இப்போ ரூபியாக்கு எத்தனை வயசு?
தெரியல தான் எனக்கு. ஏழு வயசுன்னு தான் நான் வேற எல்லாம் படிச்சது எங்கள் பொண்ணு
என்ன ஆயா எதுவுமே தெரியல தெரியலன்றாங்க.
எங்கள் தங்கச்சி இருக்குதுல்ல, என் கூட முன்ன
தெரியும்.
ம் ம்
பின்ன பிறந்தல்ல, எங்கள் சித்தப்பா பொண்ணு இருக்குல்ல,
ம்.
ம்
நான் தான் ஒரு வருஷத்தில் நான் தான் முன்ன பிறந்தேன்.
ம்
ம்
அடுத்தது அந்த பொண்ணு பிறந்தது.
ம்
எங்களுக்குள்ளே தான் நாங்கள் பேசிப்போம்.
ம்
எனக்கு வந்து அறுபது ஆகுது,
மேனுக்கு மேனுக்கு
ம் ம்
ஒரு வருஷம் முன்ன பின்ன. அவளுக்கு ஐம்பத்தி ஒம்பது அப்படி வச்சு நிற்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ம் ம் ம்
அவளை கேட்டேன், என்னடி ஒன்றுமே எழுதி வைக்கல பெரியம்மா அப்படின்னா.
ம்
அந்த காலத்தில் எங்கள் அக்கா எனக்கு தான், ஆனால் எங்கள் அம்மாலாம் ஞாபகம் வச்சுருந்தாங்க, சொன்னாங்க.
ம்
ஒரு வருஷம் தான்க்கா நீ தாங்க முன்ன பிறந்தேன்னா.
ம்
அந்த வருஷத்தை பிடிச்சிக்கினேன் நான்.
ம் ச-
அதான் எப்போ பிறந்தேன்னு மட்டும் தெரியல, கிழமை
ம்.
ஆனா ஆதார் கார்டுல வந்து உங்களுக்கு ஒன்னாம் மாசம் ஒன்னாம் தேதி பிறந்துக்கிறீங்க பிடிச்சிருக்குதே.
ஏதோ டேட்டை கொடுத்துக்குறாங்க.
அதான் நியூ இயருக்கு நியூ இயருக்கு பிறந்தீங்கன்னு போட்டுச்சுக்கிறாங்களே.
நியூ இயர்
ம் என்னவோ அப்போ கொடுத்துட்டுருக்குறாங்க.
பாட்டி, உங்களுக்கு இந்த காலத்துல இந்த காலத்துல பசங்க இருக்காங்களே, வாலிப பசங்க எல்லாம் இருக்காங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்க்கும்போது நீங்க வாழ்ந்த காலகட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எது எது பிடிக்கல?
ம் ம் ம்
வாலிப பசங்கிட்ட நாட்டிலே இது பண்றதெல்லாம் பிடிக்கலன்னு ஒரு இருக்கும்ல, அது சொல்லுங்க.
இப்ப பண்றது பசங்க பண்றது பிடிக்க மாட்டேங்குதுன்னு.
அநியாயத்தை பார்த்துட்டு பிடிக்கலல்ல, அந்த அநியாயம் என்னென்னு சொல்லுங்க யூடியூப்ல நம்ம பா- மக்களுக்கு உங்க அனுபவத்துல.
என்ன பிடிக்கலன்ற?
ஆமா.
ஆமா.
என்ன பிடிக்கலன்னா அவங்க சபையில் உட்கார மாட்டேன்றாங்க.
ம், வாலிப பசங்க.
ஆமாம், அடங்கி உட்கார மாட்டேன்றாங்க.
ஆ. ம்.
தாய் தகப்பனு கீழ்ப்படி மாட்டேன்றாங்கோ.
ம்.
ரொம்ப பாரமாக இருக்குது அதெல்லாம்.
ம். ம்.
சில காரியங்கள்லாம் பசங்க வந்து ஃபோன் மூலியமாகவே கெட்டு போகுதுங்கோ.
ம். ம்.
ம்.
சரியா?
ம்.
அது ரொம்ப பாரமாக இருக்குது இதெல்லாம்.
ம்.
இந்த காரியங்கள்லாம் வாலிப பிள்ளைங்களை நினச்சாவே அது இஷ்டத்துக்கும் எங்கே இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு தான் ஓடுது அதுங்க சிந்தனையெல்லாம்.
ம். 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 ம்.
வீட்டில் அடங்கி இருக்கணும், தாய் தகப்பன் கீழ்ப்படியணும்.
ம். ம்.
அடுத்தது வந்து நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க அதிகமாக இருக்கிறாங்க இப்போ.
ம். ம்.
இந்துக்காரங்க கூட இப்போது அடங்கி இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம கிறிஸ்தவுக்குள்ளே தான் இப்படி இருக்கிறாங்க,
ம். சரி,
அதிகமாக கீழ்ப்படி மாட்டுறாங்கன்றாங்க.
கீழ்ப்படியில.
ம்.
பெரியவங்க கிட்ட என்ன பாட்டி பாக்குறீங்க? இப்போ பெரியவங்கன்னா இப்போ நீங்க பாப்பீங்களே, முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு பாப்பீங்களா? அவங்க கிட்ட எல்லாம் என்ன மாத்திக்கணும்?
நான் மாற்றிக்கணும்னாக்கா இப்போ எனக்குள்ள கூட சில காரியங்கள்லாம் இருக்குது.
ம்.
என்ன இருக்குதுன்னா, நம்ம இவ்வளோ காலமாக நம்ம உழைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இருக்கிற தொட்டு கொடுத்துட்டு போகிறோம் வரோம் சாப்பிட்றோம்.
ம். ம்.
நாளைக்கு நம்ம நிலமை எப்படி ஆகுமோ, பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்களா?
ம். ம்.
இப்போ எனக்குள்ளே இருக்குதுன்னா என்ன என்ன மாதிரி எவ்வளோ பேர் நினைப்பாங்க.
ம். ம்.
இப்போ அதை நீங்கள் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்,
சொந்தமா சொந்தமா அவங்கவுங்க கால்ல நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
பரவாயில்லையா, பரவாயில்ல.
அதான் சொல்கிறேனே, இவ்வளோ காலமாக
கடைசி வரைக்கும் நம்மள தான் இருக்கணும் அப்படின்றீங்க. நம்ம சாதிக்கணும்.
ம்.
கடைசியெல்லாம் நம்மளே சார்ந்து இப்போ இருக்கிறோம் அவ்வளோ நாளாக.
ம்.
நம்ம பிள்ளைங்களுக்கு கூட அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது.
ம்.
ம்.
நம்ம இதுலேயே நிற்கணும், நம்ம சொ இது காலில் நிற்கணும்.
ம்.
ஆயா என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு நான் இருந்துக்கிறேன், ஆனால் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறேன், பட் அடுத்து என்ன ஆகுமோன்னு தெரியல, பயமா இருக்குது அப்படின்றாங்க.
ஆமாம், இருக்கணும்னு நினைக்கிறேன். தெரியல, பயப்படுறேன்
கொஞ்சம் பயம் இருக்குது அப்படின்றாங்க.
அப்படி.
நாங்க நான் கூட நானும் சாம் கூட எங்க அப்பா அம்மாவுக்கு தொல்லையே கொடுக்க கூடாதுன்ட்டு ரெண்டு பேரண்ட்ஸுக்குமே நாங்க தொல்லை கொடுக்க மாட்டோம். தனியா வாழ்வோம், எந்த கஷ்டம்னாலும் பார்த்துப்போம் அப்படின்னு இருப்போம். டார்ச்சர் பண்ண மாட்டோம். இப்போ இப்படி பாட்டி நினைக்கிற மாதிரி எங்க அஹ் என்னது இது?
நானும் தொல்லை கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் எவ்வளோ நாளைக்கு தொல்லை கொடுக்காம இருக்க போறேன்னு எங்களுக்கும் தெரியல. அது மாதிரி ஆகிப்போச்சு.
ஆனா எங்க அம்மாட்ட தான் கடன் வாங்கிடுவோம் நாங்க.
அதே தான் இப்போ இப்போ போய் இந்த அறுபது வயசுல எனக்கு இந்த பாரம் வந்திருக்குது.
மாமியார்.
இவ்வளோ நாளாக எனக்கு அவ்வளோ தெரியல.
ஆண்டவர் பார்த்துப்பாரு பாட்டி, ஆண்டவர் இருக்கிறாரு பிள்ளைங்க.
ஆனால் கர்த்தரே தான் சார்ந்து இருக்கிறோம். ஆனால் இன்ன வரையிலும் சார்ந்து இருக்கிறோம்.
ம்.
அவரே தான், அவரே வழியும் சத்தியம் ஜீவனும் சொல்றாரே நமக்கு.
ம்.
ம்.
ம் கோலும் தடியுமா நம்மள நேற்று வாக்குத்தத்தம் குத்தாரு இல்லை
ஆமா ஆமா.
தெரியலையே, என்ன தெரியும்?
அழகா
மத்தேயு மத்தேயு அண்ணா.
போறமா. ஆ குடுத்தாரு நேற்று வாக்குத்தத்தம் நமக்கு. ஆ அப்பா
மத்தியானம் வீட்லையா?
ம்.
நேற்று கொடுத்தாரு.
நான் மத்தேயு புக்கு சொல்லிட்டேன்
ஓகே ஓகே ஓகே.
ஆ
தெரியாம.
சங்கீதம் அது, சங்கீதம் இருபத்தி மூணு.
ஆ சங்கீதம். ம் ம் கோலும் தடியுமா நம்மளை தேற்றுகிறார்.
மத்தைய அண்ணா கொடுத்தாரு, மத்தைய கொடுத்தாருன்ற மாட்டி விடுறேன் இருண்ணே.
அத்தையா அத்தை கொடுத்தாங்க.
பாட்டியை கேளுங்க நாலஞ்சு கொஸ்டின். அவங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்?
எடுத்து வச்சிரு. ஆயா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எங்க என்ன சாப்பாடு பிடிக்கும்?
ஆ சா பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணியா? இன்னொன்னு உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா?
சரி, எங்க சுத்தி பார்க்கணும்னு ஆசை?
ஆ
எங்க சுத்தி பார்க்கணும்?
இந்த நிலையில இருக்கிற என்னை எங்கே யார் இட்டு போவாங்க? சுற்றி போய் ஆசையை விட்டுட்டேன்.
ஆ டன்னு டன்னு சொல்றாங்க ஆயா பதில.
ம் இட்டு போவாங்க.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
சொல்லுங்க.
ஆசைப்பட்டு என்ன வேணா?
பிரியாணி போகணும்,
ம்
ஆ
ஆயா
பாரும்மா.
கால் கோழி போகணும்,
பிரியாணி,
என்னது?
கால் ஆட்டுக்கால்,
நாட்டுக்கோழி, ஆட்டுக்கால்
ஆ
ஐயோ
இரு, வேற
வேற
கொக்கு கொக்கு பாத்து
பாரும்மா,
வாத்து வேற வேணுமா?
பாத்துக்கறி சொல்கிறாங்களா?
மா மாட்டுக்கறியா வாத்துக்கறியா?
வாத்துக்கறி, வாத்து வாத்துக்கறி.
பாத்து
யாராலாம் வேண்டாவா? சரி, அதெல்லாம் வேண்டாம்.
அது இருந்தால் யாராவது வந்தால் யாருன்னா கொடுத்தா வாங்க வேண்டியதுதான்.
என்ன ஆயா உங்க அம்மா என்ன இன்னும் முனியாண்டி விலாஸ்ல சாப்பிட்டு சொல்லிட்டுக்கிறாங்க.
பாரும்மா. எங்களுக்கு அந்த காலத்துல ஏம்மா ஆ வயசான காலத்துல ம்
எங்களுக்கு ஜீரண மாமாட சொல்லிக்கிறோம்.
பாட்டி எவ்வளோ பாட்டி வயசாகுது சொல்லுங்க? எண்பத்தஞ்சு வயசாகுது பாருங்க.
தாத்தாக்கு ஆயாக்கு எண்பத்தஞ்சு. ஆ எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு. எங்க பெரியப்பா இறந்துட்டார.
ஆமா.
ரெண்டு பேரும் ஒரே இது ரெட்டப்போர்.
ஒரு ஓ இவங்க ட்வின்ஸா அவங்க?
அவங்க அவர் இறந்துட்டாரு. ஆமா, ரெட்டப்போர் ரெண்டு பேரும்
அடோ கடவுளை பாடுறவங்க. குளோரியா ஆயா ட்வின்ஸாம்மா?
ஐயோ
ரெட்டப்போர். அவர் இறந்துட்டாரு.
ஆ
ஆ
இது இன்னும் இருக்குது.
ஓ அப்ப இவருக்கு இரட்டையர்களா?
ஆமா.
ம்.
பெரியப்பாவா வரும் உங்களுக்கு?
எனக்கா மூத்தாரு மூத்தாரு எங்க வீட்டு ஆமா தாத்தாவுக்கு அண்ணன்.
மாமால? ஓ
அண்ணன் இப்போ தாத்தா தான் தனியா ஏழாம் போர்.
ம்
ரெண்டு ரெண்டு ரெட்டை போர் இன்னொருத்தர் கூட பிறந்திருக்கிறாங்க.
தாத்தா காட்டுங்க.
அதாவது ஆயாவும் ஆயாவோட வீட்டுக்கார் இங்கே உள்ள இருக்கார், உட்காந்துருக்கார் தாத்தா. தாத்தாவும் அவங்களோட அவங்க ஆயாவோட அம்மா, நம்ம ரூபி ஆயா இருக்காங்கல்ல, ரூபி ஆயாவோட அம்மா தான் அவங்க.
உங்களுக்கு ஒழுங்கா தெரியல, அப்படியே கொண்டு போங்க. அப்படியே
அவங்களுக்கு வயசு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிட்ட ஆகுது. ஆயா இன்னுமே ஆயா பார்த்துக்கிறாங்க அவங்க அம்மாவை. அதெல்லாம் ஹைலைட். நாங்கள் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுதான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆயா படுத்த படுக்கையாக இருந்தாங்க, பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி அது மாதிரி இருந்தாங்க.
படிக்க இருந்தாங்க.
இப்போ தான் ஆயா கொஞ்சம் எழுந்து நடக்கிறாங்க. எண்பத்தஞ்சு வயசு எழுந்து நடக்கிறாங்க. இப்போ பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்
ரொம்ப பரவாயில்ல.
ஆமாம், ரொம்ப பரவாயில்ல. இப்போ பாருங்களேன், அவங்களுக்கு அவங்க கேட்குறாங்களே வாத்துக்கறி வேணும்னு.
ம் ம்.
இப்போ சொல்லுங்க,
என்ன கேட்டாங்க, என்ன பார்க்க நல்லா தானே இருக்கு, உடம்பு சரியில்லை.
குளோரிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்னா ஆயா சொன்னாங்க, நல்லா தானே இருக்கிறேன், நல்லா தானே இருக்கிறேன், என்ன உடம்பு சரியில்லைங்கிற அப்படின்னாங்க.
பிரியாணி வேணுமா? வாத்துக்கறி வேணுமா பாருமா, ஆட்டுக்கால் வேணுமா
நீங்க இதெல்லாம் வாங்கி
ஆ ஆட்டுக்கல் வேணுமா பார்த்தீங்களா?
பாருப்பா, பல்லு எப்படி
ஈ காட்டுங்க. பல்லு இருக்கா சாப்பிட?
ஐயோம்மா,
அதெல்லாம் சாப்பிட பல்லு இருக்கா?
என்ன
ஆசைப்பட்டான்றலாம்.
ஆசைப்பட்டாங்களாமா பாட்டி
சார்,
ம், நீ என்ன கேள்வி கேட்ட, என்ன ஆசைன்னு கேட்ட.
பல்லு பாத்தீங்களா எவ்வளவு வேற ஏதாவது கேள்வி கேளுங்க.
எவ்வளவு தெளிவா இருக்காங்க, ஞானமா இருக்காங்க அவங்களுக்கு.
சரி பாட்டி, நீங்க எத்தனாவது வரை படிச்சீங்க? பாட்டி
நான் படிக்கிறேம்மா.
படிக்கலையா?
படிக்கலையா?
உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி உன்னை வச்சிருந்தாரு
நான் சும்மா சொல்றேன்,
ஆ கே கொடுங்க.
வேணா சென்சார்ல போயிட போகுது.
நான் படிக்கிறேம்மா.
சொல்லு உங்கள் வீட்டுக்காரர்
சரி, உங்க உங்க மூணு பொண்ணுல உங்களுக்கு எந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும்?
ஆ
வள்ளியம்மா நானே சொல்லுவேன்.
எந்த பொண்ணு பிடிக்கும்?
மூணு பொண்ணுயா?
ஆ
இந்த பொண்ணு தான் பிடிக்கும்.
ஆப்துக்கு அப்புறம்
அது அது வரும், அது வரும் போகிறோம்.
ரூபி ஐயா உங்களை தான் பிடிக்குமாம்மா?
ம் ம் அவ்வளோதான்.
அது வெள்ளி பொண்ணு, அவ்வளோதான். ஒன்றும்
பாத்தீங்களா?
பாருங்க ஐயா,
செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஆ
உங்க அம்மா உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க.
எத்தனை வருஷமாக இதுதான் இதுதான் லாடோ லாடோ எல்லாம் பாப்பா வயசு பண்ணி எவ்வளோ செலவு பண்ணிச்சு, இன்னமும் இங்கே அவஸ்தைப்படுது.
இன்னைக்கு தான் உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறாங்க.
ஒரு பணம் அழியல என்னால்.
நாஸ்டா.
அது நான் சும்மா ஒரு சும்மா தான் கொடுக்குறேன், அழுகுற சும்மா.
ம் ம் பாத்தீங்களா? சரி, எமோஷ்னல் ஆயிடுச்சு.
ஐயா அவங்களுக்குள்ள மனசுல எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க ஐயா. நானே நீ தான் கேட்கறேன் அதெல்லாம். எப்பவுமே ஆயா வந்து பாத்தீங்கன்னா டென்ஷனே கத்தின்னு இருப்பாங்க, ஐயோ உடம்பு வலிக்குது அப்படிலாம் பயந்து பயந்து கத்துவாங்க. இன்னைக்கு தான் ஆயா இவ்வளோ பயங்கரமா பேசுறாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, டைம் பதினொன்று நாள் தான் இப்படி பேசுறாங்களா? ஆ பதினொரு மணி ஆனா பெருமையா பேசுறாங்க.
நீங்க ஜெபம் பண்ணுங்க பாட்டி, உங்களுக்கு நல்லா வரணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணீங்களா?
ஜபம் சடம் ஜபம் பண்ணுறான்.
ஆ
ஜபமே பண்ண முடியல, யாரும் இல்லாத போது ரூபியம்மா தம்பி இல்லைன்னு என்னை பூட்டு போட்டு போகிறாங்களா?
ஆ
யாரும் இல்லாத போது ஜபம் அப்படியே ஆண்டவரே சப்பா எங்கள் பொண்ணு உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகுது.
ஆமா.
என்ன எங்கள் ரூபியம்மா விட்டுட்டு போகுது, என்னை ஒன்று சரி நீ தான் பா என்னை பார்த்துக்கணும்.
ம் ம்
என் ஆத்மா கச என் ஆத்மாவெல்லாம் உனக்கு ஒப்படைக்கிறேன்பா.
ம்
பரலோகத்துக்கு இட்டுமாப்பா, நான் நல்லா இல்லைப்பா நான் அப்படி சொன்னேன்.
ம்
என்ன தப்பு செய்தெல்லாம் செஞ்சுட்டு செய்யாது, அது மன்னிச்சுட்டு இட்டுமான்னு அது சொல்லிட்டேன்.
ஆமா, நீங்க நீங்க பாவ அறிக்கை பண்ணுங்க ஏசப்பா கிட்ட.
இன்னும் இன்னும் உன்னை விடமாட்டேன் விடமாட்டேன்.
என்னது
கனாவில் கனாவில் வந்து யாரோ ரோறாங்க
யாரு? ஆ ஆ
கனவு இல்லையா?
உனக்கு ஆ கனாவில் நான் படுத்துக்கினேன் அப்படி தூங்கிட்டு அவங்கெல்லாம் இருந்தா மாத்திரை விட்டுக்கினேன்.
ம்
என்ன ஆயா
யாரோ வராங்க, யாரோ வராங்க, சோறு கொடுவாயான்னு ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு செத்து போயிடுச்சு, இன்னொரு பொண்ணு அதுங்கெல்லாம்
நேத்து அண்ணா சொன்னாரு. ஆ ஆ
செத்து போனதெல்லாம் வருதான்.
வருது.
யார் செத்து போனது?
எங்கள் இப்போ என் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர்.
அப்படியா? அவங்க வந்து சோறு கேக்குறாங்க. சொல்ல வேண்டியதுதானே, எனக்கே சோறு இல்ல அப்படின்னு. எனக்கே சோறு இல்ல, நீங்க வேற போவா அது பக்கம் அடிச்சு.
நீங்க சொல்லணும், ஏசப்பா தான் நீங்க தான் என் கனவுல வரணும்னு சொல்லணும்.
ம்
சரியா? நீங்க ஏசப்பாவை மனசுல நினைச்சுக்கிட்டா அந்த கனவெல்லாம் வராது.
ம் ம்
சரியா பாட்டி?
எங்கே எங்கே போய் சொல்லுச்சா?
சரி மனசுல சொல்லுங்க.
மனசுல சொல்லுங்க, மனசுல சொல்லுங்க.
மனசில் சொல்லிக்கினேன், இந்த கனாவில் வராது, போ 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 நாயே இதான் சொல்கிறேன், போ இது வெளியே விட்டு வெளியே அந்த மாம்பு பாம்பு தான்.
இப்ப சொல்றீங்களா? ரூபி ரூபி பாட்டி கூட அப்படிதான் சொல்லுவாங்க, சீ, போ சாத்தானே.
பாம்பு தான் எனக்கு கச்சிட்டு.
சரி, ஏசுப்பா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்.
அதான் எவ்வளவு பிடிக்கும் ஏசுப்பாவை?
ஆ
எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்கும் மட்டும் பிடிக்கும். அவர் மா மோகன் பஸ்ஸு அவருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பிடிக்கும்.
ம் ம்
ஆனந்த பாது அது அது பிடிக்கும்.
ம்
சரி பூட்டு போட்டு வாங்கலாம், படுப்பீங்க.
போட்டு போட்டேன்.
அதுவும்
படுங்க வந்து.
ம்
ஆ நீங்க போய் படுங்க போங்க.
பார்த்து
ஆ நீ வேற உள்ள
ம்
குடுப்பில்லை இல்லை எல்லாம்
உள்ள ரூம் இருக்குப்பா, படுத்துக்கலாம் வா.
புரியல.
எல்லாம் பார்க்க குடுப்பணும் இல்லை.
ஃபேன் போட்டு
அப்படி காட்டி இடுப்புலாம் விட்டு போகுது.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பேன்,
தூங்கணும்பா, கொஞ்ச நேரம் தூங்கினா தானே.
ம்
காலை மாட்டேன், கொஞ்சம் பார்ப்பேன், அப்படியே படுத்துக்குவேன்.
மழை கிழ வந்தால் கூட சரி.
இது பேய் எல்லாம் வருதே, ஏசப்பா கனவுல வந்தது இல்லையா ஒரு வாட்டி கூட?
அது வந்தது வந்துருந்தேன்
ஏ- ஏசப்பா வரலையா?
ஏசப்பா அங்கே பார்த்துட்டே பார்த்தேன் நான்.
ஆ படத்துல தான் பாத்தீங்களா?
படத்தில் தான் அவருக்கெல்லாம் இது பண்ணுறாரு, வாசி கை வச்சு வா இது
ம்
ஆசீர்வாதம் பண்ணாரா
பண்ணுறாரு, அதுதான் பார்த்தேன்.
ம்
ம் என் நேரில் வந்து பேசுகிற என்கிட்ட ஒன்று நான் தான் வந்து
ம்
ஆயா?
அம்மா தாத்தா தூக்கிட்டாருமா.
மண்ணுக்கோசம் மாணிக்கத்தை விட்டுட்டேன், மண்ணுக்கோசம்
ம்
தாத்தா தூங்கிட்டேன்.
மாணிக்கத்தை விட்டுட்டேன்,
எ- என்ன விட்டீங்க?
ஆயா நீங்க போங்க, போய் படுங்க போங்க.
என்ன விட்டுட்டீங்க?
மண்ணுக்கோசம் மாணிக்கத்தை விட்டுட்டேன்.
மண்ணுக்கு மாணிக்கத்தை விட்டுட்டாங்க. கரெக்ட் பாட்டி.
என்ன ஆயா
மண்ணுக்காக
பாட்டு.
வெறும்
மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன்.
ம்
சரி பரவாயில்ல, இன்னும் ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறாரு. அதனால தான் நீங்க இவ்வளவு நாள் இருக்கீங்க. அதுக்கு நன்றி சொல்லுவோம், சரியா?
ம் ம்
ம்
நீங்க இப்போ உங்க பேத்தியோட பேத்தியோட பேரனை பார்த்தாச்சு நீங்க,
சரி பாய் சொல்லுங்க. பாய்
பாய்.
கவலையே இல்லை உங்களுக்கு.
பாய்.
பாய் பாட்டி, பாய் சொல்லுங்க.
பாய்.
ம்
பாய் பாய். தாத்தா தூங்கியே தூங்கிட்டு.
ஆமா, தாத்தா தூக்கம் வந்துச்சு, அதனால பாய்.